பில்லி சூனியத்தால் யாருக்கு மரணம் ஏற்படும் என்பது ஜோதிட ரீதியாக கிரக அமைப்பை வைத்து ஒரு நூலில் குறிப்பிட்ட ஒரு நிலைப்பாட்டை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன் நண்பர்களே. ஒருவரின் ஜாதகத்தில் பத்தில் சூரியன், ஆறில் செவ்வாய், பனிரெண்டில் சனி, இரண்டில் ராகு இருந்தால் பில்லி சூனியத்தினால் மந்திர ஏவலால் உயிருக்கு கேடு நேரும், எச்சரிக்கை தேவை. ஏன்னா இந்த கிரகங்கள்லாம் வந்து இப்போ பத்தாம் இடத்தில் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்கணத்துக்கு பத்தாம் இடம் கர்மஸ்தானம். அதில் சூரிய பகவான் இருந்தால் அந்த கர்மத்துக்கு உண்டான பலன் எந்த மாதிரி நிகழும் என்பதை தெரிந்துவிடும். அதே மாதிரி ஆறில் செவ்வாய் இருந்துச்சுன்னா பன்னிரெண்டில் சனி இருந்தால் சுகபோகத்தை கெடுத்து விடுவார். அப்போ இவங்க சூனியத்தை நாடக்கூடிய ஒரு தன்மை, இதனால் நம்பி இவங்க இதற்கே ஒரு பலியாகக்கூடிய அமைப்பும் ஜாதக ரீதியாக ஏற்பட்டு விடும் நண்பர்களே. இவங்க மிக மிக கவனமுடன் இருக்க வேண்டும்.